ஆரோக்கியமும் அறுசுவையும் சங்கமிக்கும் மாபெரும் F M C G Expo and Food Bazaar two thousand twenty five. நாள் டிசம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு தேதிகளில். இடம் சென்னை ட்ரேட் சென்டர், நந்தம்பாக்கம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
இல்லை, யாரும் பேசாதீங்க, சொல்லிடுறேன். ஒரு ஒரு பேர் மாறுதல் ஒன்று பேர் மாறுதல் ஒன்று நடந்துருச்சு. ஒரு என்கொயரி, அந்த பேர் மாறுதலுக்காக ஒரு என்கொயரி பண்ணாங்க. அவங்க கேட்க கொஸ்டின் எல்லாம் கொடுத்துட்டேன். நீங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதான் நடந்தது. இது நானாக ஒரிஜினல் படத்தில் பார்த்தாங்க, அது இல்லை. அவங்க தள்ளி
என்ன இதுக்காக, எங்க இருந்து, யாரு வந்தாங்க,
இது வரைக்கும் கேரளா இருந்து போலீஸ் வந்திருக்காங்க. அவங்க யார்? S I team.
என்ன கேஸ் சம்பந்தமா?
எந்த கேஸும் சொல்லவே இல்லை.
சரி,
உங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கம்ப்ளைண்ட்னா சிபிசிஐடி கோர்ட்லேருந்து வந்திருக்கு மாதிரி சொன்னாங்க. அதுக்கு கேட்குற கொஸ்டின் எல்லாமே நான் பதில் சொல்லிட்டேன்.
என்ன கேட்டாங்க?
என்ன கேட்டாங்கன்னா, உங்கள் பேர் என்ன கேட்டாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க கேட்டாங்க. ஐடி கேட்டாங்க. ஒன்று ஒன்றா அது இன்கம் டேக்ஸ் மாதிரியே எல்லாம் கேட்டாங்க. அவங்க எதுக்கு வந்தாங்க இன்னுமே இன்னும் புரியவே இல்லை. டி மணின்னு கேட்டாங்க. இல்லைங்க, நான் எம்எஸ் மணி, எம்எஸ் ஃபுல் நேம் சுப்பிரமணியன் சொன்னேன். அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாமே ராங்காக பேச அப்புறம் யாரும் தெரிஞ்சுட்டு அவங்க நார்மலாக வந்துட்டாங்க. வரணும் இது இல்லை,
இல்ல, இப்ப கேரளால இருந்து இந்த அதாவது சிலை கடத்தல் தொடர்பாகவும் அதே மாதிரி வந்து தங்க கவசம் ஏதோ வந்து இது சார்பாகவும்
ம் நம்ம இல்லைன்னு ஃபுட் பண்ணிட்டாங்க. அதை நம்ம இல்லை, ராங் மெசேஜ்.
இல்ல எப்படி வந்தாங்க
உங்கள் பேர், அதாவது உங்கள் பேர், உங்கள் சிம் வந்து, அதாவது உங்கள் உங்கள் என்னோட நம்பர் எனக்கு தெரியும், யாரோ சொல்லியிருப்பாங்க தெரியுது, அதுக்காக வந்துருக்காங்க. இந்த மணி இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவ்வளோதான்.
கேட்டாங்க. இது சம்பந்தமா உங்களுக்கு சம்மன் ஏதோ கொடுத்துருக்கதா
இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, கொடுக்கல.
சம்மன் கொடுக்கல.
இன்னைக்கு விசாரணை மட்டும்தான்.
ஆமாம், இல்லை, கூப்பிடல கூப்பிடல.